Chithirai One Media நேயர்களுக்கு வணக்கம். எதிர்கட்சி தலைவராக இருந்தபோது திரு மு க ஸ்டாலின் அன்றைய ஆளும் கட்சியான அதிமுகவுக்கு எதிராக பல போராட்டங்கள் நடத்தினாருங்க. சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட மிகப்பெரிய போராட்டம் நடத்தி மக்களுடைய கவனத்தை ஈர்த்தாரு. அந்த நம்பிக்கையில தான் வந்து மக்கள் இவங்க வந்தா நல்லாட்சி கொடுப்பாங்க அப்படின்றத நம்பி அவங்களுக்கு வந்து ஆட்சி அமைக்க வாய்ப்பு கொடுத்தாங்க. ஆனா அதே வீரியத்தோடு இப்ப முதல்வர் செயல்படுறாரா அப்படின்ற ஒரு கேள்வியை மக்கள் எழுப்பியிருக்காங்க. அது காரணம் பல உதாரணங்கள் சொல்லாங்க. திருவண்ணாமலையில ஒரு தெலுங்கு பெண்ணை வண்டியில கூட்டு போயிட்டு அவங்களோட சகோதரி முன்னாடியே வந்து பாலியல் பலாத்காரம் செஞ்சிருக்காங்க ரெண்டு காவலர்கள். அவங்க மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தாலும் கூட இன்னும் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்த மக்கள் பதிவு செய்யறாங்க. அது மட்டும் இல்லாம காவல்துறையை அப்படி பண்ணலாமாப்பா அப்படின்ற ஒரு அதிருப்தியும் மக்கள் வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. இன்னொரு இன்சிடென்ட் சொல்லணும் அப்படின்னா, இன்னைக்கு திருச்சியில வந்து சட்டக்கல்லூரி படிக்கக்கூடிய ஒரு மாணவி அங்க இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனை ஊழியரை தாக்கி இருக்கக்கூடிய காட்சிகள்லாம் நம்ம வந்து பார்த்துட்டு வரோம். அதெல்லாம் பார்க்கும்போது இல்ல ஆஹ் ஒரு ஆட்சியில இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குமா அப்படின்ற ஒரு ஐயம் மக்களுக்கு எழுந்திருக்குங்க. அந்த ஊழியர் என்ன சொல்றாருன்னா, நீங்க வந்து லைன்ல வாங்க, நான் வந்து உங்களுக்கு ஸ்கேன் எடுத்து தரேன் அப்படின்ற மாதிரி தான் அவர் சொல்றாரு. பட் அதை கூட அவங்க பொறுத்துக்க முடியாம நான் யாருன்னு தெரியுமா அப்படின்ற அந்த அதிகார தோரணையில பேசுறது தான் நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சந்தேகத்தை எழுப்புது. இதுக்கு பின்னாடி வேற யாராச்சும் இருக்காங்களா அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுதுங்க. கரூர்ல கூட நம்ம பார்த்தோம், தவெக நிர்வாகிகள் மீது நடவடிக்கை எடுத்திருக்காங்க. பட் ஆனா போலீசார் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கல. இதே திரு மு க ஸ்டாலின் அவர்கள் கள்ள சாராயம் அருந்தி அறுபத்தி ஆறு பேர் உயிரிழந்தாங்க. இது ஒரு சோகமான சம்பவம் தான். பட் ஆனா வந்து அங்க இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் மீது முதல்வர் மு க ஸ்டாலின் நடவடிக்கை எடுத்திருந்தாரு. ஆனா இப்ப ஏன் எடுக்கல அப்படின்ற ஒரு கேள்வியை மக்கள் எழுப்பியிருக்காங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பார்க்கும்போது முந்தைய ஆட்சியான திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஆட்சியில இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்தாலும் கூட உடனடியா நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அன்னைக்கு இருந்த அரசு அதிகாரிகளும் சரி, காவல்துறையினரும் சரி சுதந்திரமாவே செயல்பட்டாங்க அப்படின்ற ஒரு கருத்தை மக்கள் தெரிவிப்பதை நம்மளால பார்க்க முடியுது. அந்த மாதிரியான ஒரு விஷயம் இப்ப வந்து மிஸ் ஆகுதா அப்படின்ற ஒரு கேள்வியும் எழும்புதுங்க. அவ்வளோ வீரியத்தோடு செயல்பட்ட திரு மு க ஸ்டாலின் இந்த ஆட்சியில வந்து வெறும் விளம்பரத்தை மட்டுமே குறியா வச்சிருக்காரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டையும் வந்து மக்கள் வைக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இந்த ஒரு விஷயம் குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம Chithirai One Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.
Trichy அரசு மருத்துவமனையில் தனது உறவினருக்கு சிகிச்சைக்காக அழைத்து வந்த கிரிஜா என்ற சட்டக்கல்லூரி மாணவி அப்போது ஸ்கேன் செய்ய வந்த இடத்தில் எங்களுக்கு சீக்கிரம் பாருங்கள் என்று அரசு மருத்துவமனை ஊழியரிடம் கேட்டுள்ளார். அதற்கு அந்த ஊழியர் வரிசையில் வாங்க என்று கூறியுள்ளார். உடனே ஆத்திரமடைந்த சட்டம் படிக்கும் மாணவி கிரிஜா அந்த ஊழியரை எட்டி உதைக்க முற்பட்டு ஆபாசமாக திட்டியுள்ளார். இந்த சம்பவத்தின் வீடியோ காட்சிகள் வைரலாகி நிலையில் அந்த திருச்சி சட்டக்கல்லூரி மாணவி கைது செய்யப்பட்டுள்ளார்.